Hi friends, welcome to Sujithra kitchen. வாங்க இன்றைக்கி வந்து ஒரு ஆன்மீக தகவல் பார்க்கலாம். குபேர அடுக்கு பானை எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். குபேர அடுக்கு பானை வந்து எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய குடும்பத்தில் வந்து நல்ல செழிப்பும் நல்ல ஐஸ்வர்யமும் பொங்கி வழியணும் அப்படின்றதுக்காக குபேர அடுக்கு பானையை வந்து வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பானை வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வாங்கினது வீடியோஸ் கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த பானையை வாங்கியிருக்க இடத்துல இருந்து எல்லா கைப்பட்டு வர்றதுனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கு வந்து குங்குமம் மஞ்சள் வச்சு இந்த மாதிரி வந்து அழகாக வச்சுருங்க. இப்போ இந்த பானைக்குள்ளே என்னென்னலாம் நிரப்பலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பானையில் வைக்கிறது எதனால் அந்த மாதிரி வைக்கலாம்னா, அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிகள் கூட இந்த மாதிரி வந்து குபேர பானையில் வந்து அடுக்கடுக்காக வச்சு நிறைய பொருட்கள் இந்த மாதிரி வச்சு வழிபாடெல்லாம் செஞ்சுருப்பாங்க. அதனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலமும் வீடும் நல்லா செல்வ செழிப்பாகவே வாழ்ந்திருப்பாங்க. இந்த பானை வந்து இந்த மாதிரி வைக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் வந்து எப்போதும் வந்து தனம் தானியத்துக்கு குறை இல்லாமல் செல்வ செழிப்பு எப்போதுமே பொங்கி வழியணுன்றதுக்காக இதை வச்சு நம்ம வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ வாங்க இந்த பானையில் என்னென்னலாம் நம்ம போட்டு வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து 5 அடுக்கு குபேர பானை தான் இன்றைக்கி நான் வச்சு காமிக்க போகிறேன். இது ஒவ்வொரு அடுக்குலேயும் ஒவ்வொரு பொருட்கள் போட்டு வைக்கணும். அந்த பொருட்கள் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களாக இருக்கணும். அந்த பொருட்கள் தான் இன்றைக்கி நான் வந்து போட்டு வைக்க போகிறேன். இந்த மொதல் பானையில் வந்து நான் என்ன வைக்க போகிறேன் அப்படின்னா, இந்த மொதல் பானையில் வந்து நான் வந்து நெல்மணிகள் வந்து போட்டு வைக்க போகிறேன். என்கிட்ட வந்து நெல்மணி கிடைச்சதுனால நான் நெல்மணி போட்டு வைக்கிறேன். நெல்மணி வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, ஆனால் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ரொம்ப வந்து ஐஸ்வர்யம் இந்த மாதிரி நெல்மணி போட்டு வைக்கிறதுனால ரொம்ப ஐஸ்வர்யம். அதனால நான் நெல்மணி போட்டு வைக்கிறேன். நெல்மணி இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பச்சரிசி கூட இதில் போட்டு வைக்கலாம். இந்த மொதல் பானையில் வந்து நான் நெல்மணி போட்டு வச்சாச்சு. அதுக்கு அடுத்த பானையில் என்ன போட்டு வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பானையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் சிறுகுன பானை. இந்த பானையில் வந்து நான் வந்து நவதானியங்கள் போட்டு வைக்கிறேன். நவதானியங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு வைங்க. எனக்கு வந்து நவதானியம் கிடைச்சிருந்ததுனால நான் நவதானியத்தை வந்து போட்டிருக்கேன். நவதானியம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு கூட போட்டு வைக்கலாம். இப்போ வந்து அடுத்த பானையில் என்ன வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பானையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உப்பு, மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று உப்பு தான். இந்த உப்பு வந்து இதில் நான் போட்டு வைக்க போகிறேன். ஆனால் இந்த ப்ராஸில் வந்து உப்பு போட்டு வைக்கும் பொழுது அந்த ப்ராஸ் வந்து அரைச்சிரும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் இருக்கு இல்லையா, இந்த கவரில் வந்து இந்த உப்பை வந்து இதுக்குள்ளே வச்சிடுறேன். ஏன்னா அந்த பாத்திரத்துக்குமே சேதமாகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் நம்ம உப்பு வச்சுட்டோம் அப்படின்னா சேதமாகாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக நான் இதில் இப்படி வச்சிடுறேன். அதுக்கு அடுத்த பானை இன்னும் 2 பானை இருக்குது. இந்த பானையில் என்ன போடலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இந்த பானையில் வந்து நான் காசு தான் நிரப்ப போகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பானையில் வந்து நான் வந்து 1 ருபி காயின்ஸ் போடுறேன். இதில் வந்து 5 ரூபாய் நாணயங்கள் கூட நீங்கள் போடலாம். இந்த சில்லறை சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. அதனால் நீங்கள் இந்த மாதிரி காயின்ஸ் போட்டு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன இது வந்து நிரப்புறீங்களோ அதுக்கு வந்து குறை இல்லாமல் வந்து உங்களை வச்சுருப்பாங்க. நான் வந்து இப்போ எல்லா இது ஃபுல்லாகவே வந்து 1 ருபி காயின்ஸு ஒரே மாதிரி இருக்கிற காயின்ஸாக வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட 5 ருபீஸ் காயின்ஸ் இல்லை, அதனால் நான் 1 ருபி காயின்ஸாகவே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பானை ஃபுல்லாகவே வந்து இந்த காயின்ஸ் எல்லாம் நிரப்பியாச்சு. அதுக்கு அடுத்த பானையில் என்ன போடலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த லாஸ்ட் பானையில் என்ன போட்டு வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து இதில் வந்து குன்றில் மணி தான் சேர்க்க போகிறேன். குன்றில் மணி எந்த இடத்துல நம்ம வந்து சேர்த்து வைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து பணம் வசிய பண்ணுற அளவுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு நல்ல ஈர்ப்பு தன்மை இருக்குது. குன்றில் மணி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்க, இத்தனை எண்ணிக்கை அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது கூட வந்து ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்துக்க போகிறேன். நான் கோமதி சக்கரம் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு 5 எண்ணிக்கை வர அளவுக்கு ஒரு கோமதி சக்கரம் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் வாசனை திரவின்றதுனால, வாசனை பொருள்ன்றதுனால அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி வந்து குடிக்கொள்வார்கள். அதனால வந்து வாசனை பொருட்கள் அவங்க ரொம்ப பிடிக்கும். அதனால ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து தாமரை சீடும் சேர்த்துக்கிறேன். அதுக்கடுத்து இது கூட என்ன வேற என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து கோல்டோ இல்லை வெள்ளியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சது இல்லை யூஸ் பண்ணாதது கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து மகாலட்சுமி குபேர் இருக்கிற மாதிரி வந்து ஒரு காயின்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன், கோல்டு காயின்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மீன் டாலர் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா மீன ராசிக்காரர் இல்லையா குபேரர், அதனால வந்து நான் மீன் டாலர் வந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட என்ன இருக்குதோ உடஞ்சி போன பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, அது நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. தங்கமோ வெள்ளியோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்குங்க. இந்த குபேர அடுக்கு பானையில் இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ அடுக்கு பானையை வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா குபேரருக்கு பிடிச்ச திசை வந்து வடக்கு திசை, வட மூலையில தான் இதை கொண்டு போய் வைக்கணும். வடக்கு திசை மூலையில நீங்கள் கொண்டு போய் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அடுக்காக வந்து இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சிருங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம எப்போதுமே வந்து தூபம் தீபம் ஆராதனைலாம் காமிக்கணும். என்கிட்ட ப்ராஸ் பானை இல்லை, என்கிட்ட வந்து மண் பானை தான் இருக்குது அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மண் பானையில் கூட இந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுத்து வச்சு நீங்கள் ரெகுலராக வந்து பூஜை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீட்டில் வந்து ஐஸ்வர்யத்துக்கு குறை இல்லாமல் பணம் தானியங்கள் எல்லாமே தங்கும்.
எப்பொழுதுமே வந்து நம்மளுக்கு வர பணம் கூட வந்து எந்த வழி தெரியாமல் போகும். ஆனால் இந்த மாதிரி குபேர அடுக்கு பானை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது தனம் தானியத்துக்கு குறை இல்லாமல் நல்லபடியாக வந்து மகாலட்சுமி அவர்கள் உங்களை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. குபேரரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி கிட்ட தான் வந்து காசு வாங்கியிருக்காரு. அதனால வந்து மகாலட்சுமியை வணங்கும் பொழுது கண்டிப்பாக குபேரருடைய அருளுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் தூபம் ஆராதனையெல்லாம் காட்டி இதுக்குமே வந்து ஒரு நெய் வைத்தியமாக ஏதாவது வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செல்வ செழிப்பாக உங்களை வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து முன்னோர்கள் காலத்துலேருந்தே செய்கிற பழக்கம் தான். நீங்களும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மண்பானையில் கூட வச்சு செய்யலாம். நான் இன்னைக்கு 5 அடுக்கு குபேர பானை எப்படி வைக்கணுன்றதை காமிச்சிருக்கேன். உங்களுக்குமே வந்து இந்த குபேர பானை எப்படி வைக்கணுன்றதை இதை பார்த்து நீங்களுமே வந்து பூஜை அறையில் வந்து நீங்களுமே வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ நான் வந்து வாங்க சாமி ரூமில் கொண்டு போய் வச்சிடணும். இப்போது குபேரர் மூலையில் தான் நான் இதை வச்சுருக்கேன். வடகிழக்கு மூலை இருந்துச்சு அப்படின்னா அந்த மூலையில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். குபேரருக்கு உகந்த திசையே அந்த திசை தான். இந்த பானை எந்த நாட்களில் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமையில வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜையை வந்து வையுங்க. இந்த பானை அடுக்கு வச்சு பூஜை பண்ணுங்க. ரொம்ப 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 தனம் தானியத்துக்கு குறை இல்லாமல் உங்களை வந்து குபேரர் நல்லபடியாக பார்த்துப்பார். இதில் போட்டிருக்கிற பொருட்கள் வந்து எல்லாமே வந்து மகாலட்சுமியை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் இந்த மாதிரி பூஜை அறையில் எப்பொழுதுமே இது வச்சு வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தான் இன்னைக்கு எங்களுடைய பூஜை அறையில் இந்த வடகிழக்கு மூலையில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு எதனா சொல்லணும், இல்லை நான் பண்ணியிருக்கிற முறை வந்து ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தவறாகவோ இல்லை வந்து கரெக்டு இல்லை அப்படின்னாலும் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.